ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து என்ன ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு ஃபங்க்ஷன். சம்னா சனா ஒரு ஹாய் சொல்லு. சனா டாட்டா போடு. இன்றைக்கி வந்து என்ன ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா, கேக்கு வந்து தெரியுமா எழுதியிருக்குது தெரியும்ல, வெட்டிங் ஆனிவர்ஸ் ஆனிவர்சரி தங்கச்சிக்கும் மச்சானுக்கும். அதனால் இவன் கேக் வந்து நம்ம வெட்ட போகிறோம். நம்ம ஊர்லேருந்து நம்ம அண்ணன் சனாக்குட்டி அப்புறம் மைனிலாம் வந்திருக்காங்க ஜப்பான் குட்டியை பார்க்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம ஜப்பான் குட்டியை பார்க்க கேக்கை வெட்டிட்டு நெக்ஸ்ட் ஜப்பான் குட்டியை பார்க்க நம்ம கிளம்ப போகிறோம். கேக்கை வெட்டிடுமா? நம்ம அரேஞ்ச் பண்ணிடுவோம். இப்போ எல்லாரும் வந்துட்டு இருக்காங்க, அம்மா சந்தியாலாம், அதுக்குள்ள நம்ம அரேஞ்ச் பண்ணிடுவோம். இல்லை இது என்ன சொல்லுவா?
இப்போ அம்மா அம்மா கையில அம்மா கையில நீ வெட்டுனாய.
ஓ, அதுக்கு தான் என்ன பாட்டு இருக்குன்னு கேட்டீங்களா?
ஆமா.
அது ஹாப்பி பர்த்டே தானே, பர்த்டே பாட்டு தான் இருக்கு.
பர்த்டே பாட்டு இருக்கு. அதான் வெட்டிங் டேக்கு எதுவும் பாட்டு இருக்காங்க.
நம்மளா பாடிட வேண்டியதான். ஏதாவது வெட்டிங் டேக்கு நீங்க ரெண்டு பேரும் ஓட்டணும்.
இப்போ நம்ம பர்த்டே பார்ட்டியை வந்து முடிக்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம போட்ட சாங்லாம் பார்த்திங்கன்னா பயங்கர அதிரடியாக இருந்திருக்கும். எனக்கு ரொம்ப அந்த சீன்ஸை வந்து நம்ம ஸ்லோ மோஷனில் போட்டு பாட்டு வைக்கணும்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப ஆசையாயிருச்சு, அதனால் வச்சுட்டேன். எனக்கும் மச்சானுக்கும் உள்ள சீனு, அப்புறம் அண்ணனுக்கும் மைனிக்கும் உள்ள சீனு, அப்புறம் மச்சானுக்கும் த சந்தியாளுக்கும் உள்ள சீனு, மாற்றி மாற்றி அந்த கேக் ஊட்டுறதை வச்சு அந்த மாதிரி அது பிடிச்சிருந்துச்சி. மற்றபடி குட்டீஸுக்கு அது வந்து எப்போவுமே நடக்கிறது தானே. இதெல்லாம் வந்து ஒரு ரேர் பீஸில், அதனால் அதை வந்து நம்ம அப்படி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட் வந்து நம்ம ஸ்டார்டிங்கில் கேக்கை வந்து காமிக்க மிஸ் பண்ணிட்டோம். இப்போ ரெண்டாவது நம்ம காமிக்க போகிறோம். கேக்கெலாம் வெட்டி முடிச்சதுக்கப்புறம் தான் கேக்கை முழுசாக காட்டுறோம். ஃபஸ்ட்டு காமிச்சது தெளிவாக இருந்திருக்காது, ஒரு ஃபோட்டோ எடுக்காமல் மிஸ் பண்ணிட்டோம். சரி, அவ்வளோதான், இனி முடிச்சாச்சு. கேக் வந்து இப்போ எல்லாருக்குமே ஊட்டி முடிய போகுது கொடுத்து. கேக் வந்து சூப்பர் டேஸ்ட்டு, செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இது வந்து நம்ம அந்த ஐஸ் கேக்குன்னு சொல்லுவோம்ல, இதை நம்ம எப்போவுமே வந்து அந்த பிளாக்பெர்ரி தான் வாங்குவோம். அந்த அது வந்து இல்லைன்றதுனால இன்றைக்கி நம்ம இதை வாங்கியிருக்கோம். பிளாக் ஃபா பிளாக்பெர்ரின்னு சொல்கிறேன், பிளாக் ஃபாரஸ்ட். அதான் சின்ன பிள்ளைங்க எல்லாருக்குமே பிடிக்கும். எனக்கு வந்து இது பிடிக்கும். இது இந்த ஐஸு கேக் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் வாங்கியாச்சு. ஃபங்க்ஷனும் முடிச்சாச்சு. இனி முடிச்சுட்டு வந்து நெக்ஸ்ட் நம்ம கிளம்பி நேரு ஜப்பான் குட்டியை பார்க்க போகிறோம். அதனால் அதனால தான் குயிக்காக முடிச்சாச்சு. நைட்டு தான் ஃபஸ்ட்டு செலிப்ரேட் பண்ணுற மாதிரி இருந்தோம். இப்போ வந்து சந்தியா காலேஜ்லேருந்து வந்தவுடனே நம்ம செலிப்ரேட் பண்ணி முடிச்சாச்சு. சரி right, okay, bye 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 bye. எல்லோரும் விஷ் பண்ணிடுங்க மச்சானுக்கும் தங்கச்சிக்கும். Thank you so much. நாங்கள் கிளம்புறோம்.
ம்
உங்கள் மைனிக்கு நல்லபடியாக செலிப்ரேட் பண்ணிட்டு வந்தாச்சு.
ஆமா, நான் தான் இல்ல.
ஆமாம், மிஸ்ஸிங் அனிஷா.
நீ என்ன மிஸ் பண்ணியா?
ஒன்றா மிஸ் பண்ணேன், பஸ்ஸுக்குட்டியை மிஸ் பண்ணேன், எல்லாரையும் மிஸ் பண்ணேன்.
ஆ, நினைச்சேன்.
ஏன்
வசுக்குட்டி இவ எல்லா வருஷமும் வசுக்குட்டி கேக் கட் பண்ணும்போது இருக்க மாட்டாள்ல, இந்த வருஷம் தானே இருக்கா?
அம்மா ஃபஸ்ட்டு வருஷம் அவள் அட்டன் பண்ணோம்ல, அவள் இது வரைக்கும் கேக் கட்டிங் இதில் அட்டன் பண்ணியிருக்காளா?
ம். அவ இனிமேதான் அட்டன் பண்ண போறா. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என் பர்த்டே எப்படி அவ என் அம்மா பர்த்டேக்கு தான் ஃபர்ஸ்ட் இருப்பாளாம்.
ஏக்கு அதுக்கு தான் நம்ம வருஷம் இருக்கு. நிறைய பேர் அதை உன்னோட பர்த்டே டேட்டை வந்து கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாங்க.
ஆமா, நிறைய பேருக்கு அதே டேட்ல பர்த்டேவும்.
பரவாயில்லையே எம்மா. சரி ரைட், ஓகே, நல்லபடியாக போச்சு. ஹாப்பி வெட்டிங் ஆனிவர்சரி தங்கச்சி அண்ட் மச்சான்.
ஆமா.
வேற என்ன?
வேற என்ன சொல்ல?
வேற ஒன்றும் இல்லை. அனுஷா வீட்டுக்கு வந்தாச்சு. இனி வந்து நம்ம என்ன சொல்கிறது, நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம வந்து யாரெல்லாம் நம்ம கூட பயணம் செஞ்சுருக்கா.
ம்.
ஐயோ, பயணம் செஞ்சது நம்ம ஆல்ரெடி வந்து நம்ம பர்த்டே பார்ட்டிலே காமிச்சிட்டோமே. சி பர்த்டே பார்ட்டிங்க, வெட்டிங் ஆனிவர்சரியில்.
ஆமா, இருந்தாலும் இருந்தாலும் டிராவல் பண்றது விலாவரியா அது யாரு என்னன்னு தெரியாதுல்ல.
ஆமாம், ட்ராவல் பண்ண. ஆமாம்,
அதான் அதான் அடுத்த வீடியோல காம பார்க்கலாம்.
இல்லை அதுலேயே விளாவறியா நான் சொல்லிட்டேனே இதில்.
அப்படியா?
சரி ஓகே, நாங்கள் ட்ராவல் பண்ணிட்டு போக போக எப்படி இருக்குது. அப்புறம் ஜப்பான் குட்டி என்ன பண்ணிட்டு இருக்கா? ஜப்பான் குட்டி வந்து பயங்கர சுவாரஸ்யமாக தூங்கிட்டு இருக்கா.
ஆமா, காலையில இருந்து தூங்கவே இல்லை.
இவ
என்ன பாடாப்படுத்தி எடுத்தா கரெக்ட். நீ வர்ற கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் தூங்கினேன்.
எனக்கு சுகமாக இருக்கு. ஒரு ஒரு ஸ்டைலில் அவள் வந்து எப்படிலாம் படுத்து தூங்கியிருக்கான்ட்டு.
அரைகுறை தூக்கத்துல இருந்தா இவன் வந்து நெஞ்சில போட்டு நல்லா தூங்க வச்சிட்டான்.
ஆமாம்,
இனிமே நைட்டு நல்லா முட் நல்லா கண்ணை விடுத்துக்கிட்டு விளையாடுவான்.
ஒரு ஒருத்தர்கிட்ட ஒரு ஒரு சுகத்தை அவள் கண்டுபிடிச்சிருக்கா. இப்போ நான் வந்தேன்னா நெஞ்சில் போட்டு படுக்க வைக்கிறது பிடிச்சிருச்சு போல்.
ம். ஆமா.
மாப்பிள்ளைகிட்ட ஒன்று, மாமாட்ட ஒன்று, அத்தைட்ட ஒன்று, அனுஷாட்ட ஒன்று அப்படின்ட்டு வித்தியாசம் வித்தியாசமாக கண்டுபிடிச்சிருக்கா.
சரி ரைட்டு ஓகே, நீ முடிச்சிடுவோமா அப்போ?
ம்.
சரி, tata tata, bye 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 bye.